அப்படியே கொழுந்தாக கேட்குறீங்க கீரை, ம் வெண்டைக்காய் பிஞ்சாக வேணுங்கிறீங்க, பச்சை குழந்தையாக தானே கேட்குறீங்க. அந்த வெண்டைக்காயை முத்த விட்டா அதுலேருந்து ஒரு ஆயிரம் நூறு வெண்டைக்காய் வருமே. பலாப்பழத்தை ஒடிச்சிங்கன்னா பால் கொட்டுது, அது வெள்ளை ரத்தம். மாங்காய் ஒடிக்கும்போது அதுலேருந்து இது வரலையா, பசை வரலையா, அது அதோடைய ரத்தம். உங்களுக்கு சிகப்பாக இருந்தால் தான் பிரச்சனையா? கரப்பாம்பூச்சி எடுத்து அறுத்து பாருங்க, வெள்ளையாக வரும். அதுக்கு முதுகெலும்பு கிடையாது. எது எதுக்கு முதுகெலும்பு இருக்கும் அதுக்கெல்லாம் சிகப்பாக இருக்கும். முதுகெலும்பு இல்லாத விலங்குகளுக்கெல்லாம் வெள்ளையாக இருக்கும். இப்போ புழுவை பிடிச்சி அமுத்துனீங்கன்னாக்கா வெள்ளையாக வரும், அது ரத்தம் தான். அதனால் இவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நான் அன்றைக்கி சைவம், நான் வந்து அமாவாசை விரதம் அப்படிம்பாங்க. என்னையா செஞ்சேன்னா சப்பாத்தி செஞ்சேன், குருமா செஞ்சேன். குருமாவில் எத்தனை காய்கறிகள் போடுறோம்?
நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து காட்டு மிராண்டியாக இருந்தோம். ஈட்டியை வச்சு இல்லை கிடைக்கிறத வச்சு இருக்கிற மிருகங்கள்லாம் அடித்து சாப்பிட்டோம். நல்லா ரெட் மீட்டாக சாப்பிட்டு நல்லா வளர்ந்தோம். அப்புறம் வேறு வழி இல்லாமல் இந்த கொஞ்சம் மாற்றம் வர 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 காய்கறியும் சாப்பிடுவோம் அப்படின்னு அதுவும் பழகணும். ரெண்டுமே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது இது வந்து கொஞ்சம் கம்மியான சத்து, இது கொஞ்சம் நல்ல சத்து. நம்ம வந்து மாமிசம்னாலே ஒரு நல்ல சத்து அப்படி இருந்தோம், ப்ரோட்டீன்.
புரோட்டீன் புரோட்டீன் புரதச்சத்து.
அது வந்து நமக்கு கர கரெக்டாக கிடைக்கக்கூடாதுன்னு கூட ஒரு சதியாக நடந்திருக்கலாம்.